வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC Group 4 தமிழ் அலகு 7ல் அறநூலில் திரிகடுகம் அப்படின்ற அறநூலோட ஒன்லைனர் பிடிஎஃப் மெட்டீரியலை வந்து நடத்த போகிறோம். ஓகேவா? இப்போ இதுக்கு முன்னாடி இருக்க அறநூல்கள் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நாடல், முதுமொழி காஞ்சி எல்லாத்துக்குமே வந்து Book material video இருக்குது, ஒன்லைனர் வீடியோ இருக்குது. அதுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து யூடியூப் சேனலில் இருக்குது. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒன்லைனர் பிடிஎஃப்லாம் நம்ம Telegram சேனலில் இருக்குது. நம்ம Telegram Channel லிங்க்கும் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். திருக்குறள் வந்து நம்ம ஏற்கனவே 20 அதிகாரங்கள் வந்து நடத்தியாச்சு. ஓகேவா? அந்த 20 அதிகாரங்களுக்கான விளக்க வீடியோவும் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அதுக்கான ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel இருக்குது. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம திரிகடுகம் அப்படின்ற அறநூலோட ஒன்லைனர் பிடிஎஃப் மெட்டீரியலை வந்து விளக்க போகிறோம். ஓகே, இப்போ திரிகடுகம் புக்கில் வந்து எங்கே கவர் ஆகுதுன்னா பழைய புத்தகத்தில் தான் கவர் ஆகுது. எங்கன்னா 7ஆம் வகுப்பு டேர்ம் 2 இயல் 1ல் வந்து கவர் ஆகுது திரிகடுகம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இல்லார் கொன்றியும் உடைமையும் இவ்வுலகம் நில்லாமையிலும் நெறிபாடும் என்ற பாடலை பாடியவர் வந்து நல்லாதனார். அப்போ நல்லாதனார்னா யார்? திரிகடுகத்தை இயற்றியவர் நல்லாதனார். அப்போ இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திரிகடுகம். பாருங்கள், திரிகடுகத்தின் ஆசிரியர் வந்து நல்லாதனார். நல்லாதனார் பிறந்த ஊர் வந்து எதுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து என்னும் ஊரில் பிறந்தார். நல்லாதனாரை பாயிரம் எவ்வாறு குறிப்பிடுகிறதுனா செரு அடுதோள் நல்லாதன். செரு அடுதோள் நல்லாதன். செரு அடுதோன் என்றால் என்ன அப்படின்னா போர் வீரர் அப்படின்னு அர்த்தமா. திரிகடுகம் டேஸ் நூல்களுள் ஒன்றுனா 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஓகே, திரிகடுகத்தில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கைனா 100 வெண்பாக்கள் வந்து இருக்குது திரிகடுகத்தில். சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் என்னன்னா திரிகடுகம். ஓகே, திரிகடுகத்தில் உள்ள டேஸ் கருத்துக்கள் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையை போக்கும்னா 3 அறக்கருத்துக்கள். ஓகேவா? ஒவ்வொரு திரிகடுகத்தில் ஒவ்வொரு பாடலிலும் 3 அறக்கருத்துக்கள் உள்ளது. ஓகே, இப்போ புக் பேக் கொஸ்டின் பாருங்கள். பால் பற்றி சொல்லா விடுதலும். இவ்வடியில் பால் பற்றி என்பதன் பொருள்னா ஒரு பக்க சார்பின்றி, ஒரு பக்க சார்பின்றி. ஓகே, நில்லாமையிலும் நெறி பாடும் வரியில் வழி என்னும் சொல்லிற் பொருள் தரும் சொல் எதுன்னா வந்து நெறி. ஓகே, வனப்பு என்னும் சொல்லின் பொருள் என்னன்னா அழகு. இப்போ வந்து முந்தைய ஆண்டு தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் பார்க்கலாம். ஓகே, திரிகடுகம் சார்ந்து. ஓகே, திரிகடுகம் என்னும் நூலில் வெண்பாக்களின் எண்ணிக்கை வந்து 100 வெண்பாக்கள் இருக்குது திரிகடுகத்தில். நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திரிகடுகம். செரு அடுதோன் என்ற அடைமொழி பெற்றவர் வந்து நல்லாதனார். பாருங்க, செரு அடுதோன் என்ற அடைமொழி பெற்றவர் நல்லாதனார். செரு அடுதோள் நல்லாதன் என பாராட்டப்படுவது பாயிரம்.
நல்லாதனாரை செரு அடுதோன் நல்லாதன் என வந்து யார் பாராட்டுறாங்கன்னா பாயிர செய்யுள் வந்து பாராட்டுது நல்லாதனாரை. ஓகே, இப்போ திரிகடுகம் நூலின் ஆசிரியர் தெரியும் நல்லாதனார். மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. இன்னொரு நூல் இருக்குது சிறுபஞ்ச மூலம், அது வந்து மருந்து பொருட்களால் ஆனது தான். இங்கே வந்து சும்மா ரெண்டு கேட்டிருக்கனால ஆப்ஷனில் வந்து திரிகடுகம் அண்ட் ஏலாதி கொடுத்துருந்தனால இந்த திரிகடுகம் ஏலாதி எக்ஸ்ட்ரா வந்து சிறுபஞ்ச மூலமும் இருக்குது. புரியுதுங்களா? ஓகே, இப்போ அடுத்து பார்ப்போம். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்கள். சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்து பொருட்களின் பெயர் திரிகடுகம். ஓகே, திரிகடுகம் நூலில் எத்தனை பாடல்கள் நன்மை பற்றி குறிப்பிடுகிறதுனா மொத்தம் 100 பாடல்கள். அதில் திரிகடுகத்தில் வந்து நன்மை பற்றி குறிப்பிடும் பாடல்கள் 66. திரிகடுகம் நூலில் எத்தனை பாடல்கள் தீமை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து 34 பாடல்கள் தீமை பற்றி குறிப்பிடுகிறது. ஓகே, நல்லாதனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா வைணவம் சமயத்தை சார்ந்தவர். திரிகடுகம் நூலில் தூயவர் செயல்கள் என குறிப்பிடுபவை எவை? திருக்கடுக பாடலில் வந்து தூயவர் செயல்கள் அப்படின்னு வந்து எதை எதை வந்து குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா, நீராடிய பின் உண்ணுதல், குளிச்சுட்டு சாப்பிடணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பெரும் பயன் கிடைத்தாலும், பெரிய பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருக்க வேண்டும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்கள் இருந்து குறையாமல் இருத்தல் வேண்டும். ஓகே, 12th question பாருங்கள். திரிகடுகம் நூலில் அற உணர்வு உடையாரிடத்தில் உள்ளவையாக குறிப்பிடுபவை எவை? வறியவர்க்கு இல்லாதவர்க்கு பொருளை கொடுக்கிறது, பொருட்களின் நிலையாமை அறிந்து நல்வழியில் வந்து நிற்கிறது. நெக்ஸ்ட்டு துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல், எந்த உயிரையும் வந்து துன்புறுத்தாமல் வாழ்றது. இந்த மூன்று பண்பு தான் அற உணர்வு உடையாரிடத்தில் உள்ளவை. ஓகே, இப்போ 13 பாருங்கள். திரிகடுகம் நூலில் புதரில் விதைத்த விதையாக பயனற்றதாக எதனை குறிப்பிடுகிறார்கள்னா வந்து அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் போன்ற தலைமையும், நெக்ஸ்ட் வந்து ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவமும், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும். இந்த மூன்று வந்து எதோட ஒப்பிடுறாங்கன்னா புதரில் விதைத்த விதையாக பயனற்றதாகவே இருக்கும் அப்படின்னு வந்து நல்லாதனார் வந்து சொல்கிறாரு. ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் திரிகடுகத்தோட ஒன்லைனர் பிடிஎஃப் மெட்டீரியலை வந்து பார்த்தோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஒன்லைனர் படிச்சுட்டு புக்கில் இருக்கிற அந்த பாடல் வரிகளை வந்து நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு சொற்பொருள் படிச்சுட்டு புக் பேக் கொஸ்டின்லாம் படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வாட்டி படிச்சிருங்க திரிகடுகத்தை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் திரிகடுகத்தை எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால் வந்து திரிகடுகத்துலேருந்து பதில் சொல்ல முடியும். அதனால் கேரண்டியாக சொல்லலாம். ஓகேவா? இந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து போய் Telegram Channel check பண்ணி பார்க்கலாம். கீழே வந்து Telegram Channel link கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி நடத்தின வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டாக வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நடத்தின அனைத்து அறநூல்கள் 20 அதிகாரங்கள் திருக்குறளோட oneliner material வந்து நம்ம Telegram Channel ஏற்கனவே போஸ்ட் பண்ணியாச்சு. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.